ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. தமிழ்நாட்டில் மொத்தம் ரெண்டு சூப்பர் ஸ்டார், ஒன்று rajinikanth, ரெண்டாவது உலகநாயகன் kamalahassan. இந்த ரெண்டு பேருமே அரசியல் கட்சி தொடங்க போகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை ஆல்ரெடி வெளியிட்டுட்டாங்க. இதில் kamalahassan முன்னக்கூடியே வர்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி என்னுடைய கட்சியினுடைய பேரை அறிவிப்பேன், நான் பிறந்த ராமநாதபுரத்திலிருந்து மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு rajinikanth என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற செய்தியை தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. கமல் அரசியலுக்கு வர்றது குறித்து நான் எதுவுமே எதிர்பார்க்கலங்க. புதுசாக அரசியல் கட்சி தொடங்க இருக்கிற கமலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் ரெண்டு பேருமே அரசியலில் சேர்ந்து கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு நிருபர்கள் கேட்டிருக்காங்க. அதற்கு ரஜினி சொன்ன ஒரு பதில் என்ன அப்படின்னா வந்து அதற்கு காலம்தான் பதில் சொல்லும் அப்படின்னு நாசுக்கா பேசி முடிச்சிட்டாரு. எந்த கூட்டணியாக இருந்தாலும் அது மக்கள் நல கூட்டணி மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.